என்னடா பண்ண போறேன்னு கடவுள்கிட்ட வேண்டுனேன்.
அனைவருக்கும் காலை வணக்கம். இத்துடன் விரல் நுனியில் உள்ள ரேகை அமைப்பில் பாச ரேகை இணைத்து உள்ளேன். இது இடதுபுறமாகவும் வலதுபுறமாகவும் அமைந்திருக்கும். இந்த ரேகை அமைப்பு உள்ளவர்கள் நுனிப்புல் மேய்பவர்களாக இருப்பார்கள். எதிலும் பட்டுப்படாமலும் இருப்பார்கள். இவர்கள் எந்த ஒரு காரியத்தை செய்ய வேண்டுமென்றாலும் மன உறுதியுடன் இருக்க மாட்டார்கள். இவர்கள் தியானம் செய்வது நல்லது. எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் வெற்றி பெறுவதற்கு இவர்களுக்கு மிகவும் கஷ்டமாகவே இருக்கும். இதனால் இவர்களுக்கு இதய சம்பந்தப்பட்ட நோயோ அல்லது அஜீரண கோளாறோ இருந்து கொண்டே இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஆகையால் தியானம் செய்வது ஒரு வகையில் இவர்களுக்கு நல்லது. இது போன்று பயனுள்ள தகவல்களை தாங்களுக்கு தொடர்ந்து கொடுத்து கொண்டு இருப்பதற்கு எனக்கு ஆதரவு அளிக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். பெல் பட்டனை அமைக்கிக் கொள்ளுங்கள். கமெண்ட் செய்யுங்கள். நன்றி.